ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது IN4NETின் சமூக பார்வை. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைந்ததற்கு பின்பாக தமிழ்நாட்டிலையும் சரி அதிமுகவிலையும் சரி எவ்வளவு குழப்பங்கள் நிகழ்ந்துகிட்டு இருக்கு, எவ்வளவோ பிரச்சனைகள் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் தவிர்த்து ஒரு காலகட்டத்தில் வந்து OPS EPS அணிகள் வந்து மனமுவந்து ஒன்று சேர்ந்தாங்க. அவங்க ஒன்று சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் ஆக போகுது. இந்த நேரத்தில் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை வந்து மாநிலங்களவை எம்பி maithreyan வெளியிட்டிருக்காரு twitter ல. அது இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, OPS EPS அணிகள் இணைஞ்சு 3 மாசம் ஆகுது, ஆனா அவங்களுடைய மனங்கள் இணைந்ததா அப்படிங்கிறது கேள்விக்குறியாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சர்ச்சைக்குரிய தகவலை சொல்லியிருக்காரு. இது எப்படி இருக்கு அப்படின்னா வந்து அரசியல் வட்டாரத்துல இன்னும் ஒரு மேலும் மேலும் ஒரு சலசலப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. என்னதான் வந்து உட்கட்சி விவகாரங்கள் வந்து எல்லா கட்சியிலும் இருந்தாலும் கூட ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலேயே இருக்கணும். ஸோ வந்து இந்த சலசலப்பு எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னா வந்து ஆட்சியை வந்து தக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்திலேயே வந்து OPS EPS அணிகள் இருக்காங்க. இந்த கருத்தை இந்த twitter வந்து முன்வைக்குது.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.